தமிழன் அணிக்கு இப்போ third raid, third raid, do or die raid. கண்டிப்பாக இந்த இதில் பாயிண்ட் எடுத்தாகணும். இல்லைனா பாயிண்ட் எடுக்கலாம், பிளேயர் அவுட்டு. சூப்பராக மடக்கி பிடிச்சிட்டாங்க.
Young Bulls do or die.
இப்போ ஓடைமறிச்சானுக்கு third raid, do or die. இவங்க கண்டிப்பாக பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
அதான் தூக்கிட்டான்னா அவன் நேரில் ஏதாவது போட்டுட்டு இருப்பான். அவனை இடைஞ்சல் படுத்தாத, இங்க வா. அவன் வேலையை அவன் பாட்டில் செஞ்சுட்டு இருக்கட்டும்.
<laughs>
என் கூடல இவன் மூஞ்ச போட்டு விடுப்பான்.
இப்போ ரெண்டு டீமும் நல்லா சம
யாரும் ரெண்டாம் பார்த்துட்டு இருப்பான். அதனால கண்டுக்கவே
இதாக விளாண்டுட்டு இருக்காங்க. ரெண்டுமே சரி சமமாக விளாண்டுட்டு இருக்காங்க.
பாயிண்ட் இப்போதைக்கு
Super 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 super. First half முடிஞ்சிட்டு, ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு. இரண்டு
இரண்டு அணியும் சமநிலையில் உள்ளது.
சமநிலை சமநிலை.
யங் புல்ஸ் 7, வீரத்தமிழன் 7.
யங் புல்ஸும் 7, வீரத்தமிழன் 7.
சமநிலையில் உள்ளது.
மேட்ச்சு நல்ல சரியான சமபாதி ஈக்குவலான ஆட்டத்தில் போய்ட்டுருக்காங்க. ரெண்டு டீமும் ஒன்றுக்கு ஒன்று பலம் குறைஞ்சதில்லை.
ஓடை முடிச்சான் நினைக்கிறேன். ஓடை முடிச்சான், ஓடை முடிச்சான் தானே.
அம்மா
அடி எப்படி விளாடுவாங்க தெரியுமா?
விளாடட்டும்.
டென்ஷனே இறங்கல.
Third raid Young Bulls.
Young புல்ஸ்க்கு third raid. ஓடை மனுஷன் அன்றைக்கி போவோம். தேர்ட் ரைடு கண்டிப்பாக பாயிண்ட் எடுத்தாகணும்.
Third.
Super super. Handle die hold. ஆள்கட்சி ஜம்முன்னு சொன்னேன்.
தப்ப முடியல.
காலை மேல நீ தூக்கிட்டாங்கன்னா ஓட முடியாதுல்ல.
Third raid for Veeratamilan. இறுதி சுற்று விறுவிறுப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Self out, self out.
வீரத்தமிழன் மற்றும் இருவருமே தண்ணி தெளிங்க பாய், கொஞ்சம் டீம்ல தண்ணி தெளிங்க.
அமைதியார். வீடியோ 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 போகுது, வீடியோ போகுது.
வீரத்தமிழன் கோட்டைக்குள் யங் புல்ஸ் வீரர். வீரத்தமிழன் யங் புல்ஸ் கோட்டைக்குள் பாடிக்கொண்டிருக்கிறார். இரு அணி வீரர்களும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நீயா நானா என்ற போட்டியோடு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
விறுவிறுப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். யங் புல்ஸ் இப்போ முன்னிலையில் ஒரு பாயிண்ட்டு, 9 புள்ளிகள்.
ஒருவருக்கு ஒருவர் இழைச்சவர்கள் அல்ல என்ற நோக்குடன் கபடியில் பின்னி
வாட்ச்ல டோ பண்ணிட்டு போறேன்.
அமைதியார்.
படலெடுக்கும் வீரத்தமிழர்கள் மற்றும் யங் புல்ஸ் டீம் இரு அணிகளுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Young Bulls third raid.
Super டாக்கிளுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு.
யங் புல்ஸின் மூன்றாவது ரைடு.
ஒரு டுக்கிக்கான முயற்சி, பிடிச்சிட்டாங்க. இப்பொழுது வீரத்தமிழன் ஒரு பாயிண்ட் முன்னிலையில் இருக்காங்க.
இருவரும் 9. வீரத்தமிழன் மற்றும் யங் புல்ஸ் டீம் விளையாண்டு கொண்டிருக்கும் அனைத்து கபடி வீரர்களுக்கும் விளையாட்டின் குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி கோப்பை யாருக்கு என்ற நோக்குடன் எதிர்கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கும் இரு அணி வீரர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid.
Third raid வீரத்தமிழனுக்கு மூன்றாவது raid.
வீரத்தமிழர்கள் third raid.
Do or die.
Last 5 minutes for 2 win. கடைசி 5 நிமிடங்கள் உள்ளன. கடைசி 5 நிமிடங்கள். விளையாடி கொண்டிருக்கும் இரு அணிகளும் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.